அன்புக்குரியவர்களே, நேற்று சாயங்காலம் ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். பிரகாரத்தை சுற்றி வரும்போது அங்கே இருந்த சண்டிகேஸ்வரர் கோயிலில் ஒவ்வொருத்தவங்களும் கையை தட்டி கும்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல கைத்தட்டு வந்தவரை கேட்டேன், எதுக்குங்க இங்கே வந்து கை தட்டுறீங்க அப்படின்னு. சார், இங்கே இருக்க சாமிக்கு வந்து காது கேட்காது சார், அதனால் கை தட்டுறேன்னாரு. சரின்னு விட்டுட்டு ரெண்டாவது கைத்தட்டு வந்த ஒரு அம்மாவை கேட்டேன், அம்மா ஏம்மா இந்த கோயிலில் மட்டும் கை தட்டுறீங்க அப்படின்னு. சார், அங்கே இருக்க சாமி வந்து தவக்கோலத்தில் இருக்கார், அவருடைய தவத்தை கலைச்சி அவருடைய அருளை பெறத்துக்காக நான் கை தட்டுறேன்னு. சரி, ஓகே. மூணாவது ஒருத்தர் என்ன பண்ணார், கை தட்டாமல் ரெண்டு விரலால் சொடுக்கு போட்டார். சாமி கும்பிட்டு வந்தார். ஏன் சார் நீங்கள் போய் இங்கே எல்லோரும் கை தட்டி கும்பிட்றாங்க, நீங்கள் ஏன் சொடுக்கு போட்டீங்கன்னு. சாமியை அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார், அதனால தான் சொடுக்கு போட்டு கும்பிட்டேன்னார். எனக்கு இவங்க பண்ணதை பார்க்கும்போது அதுக்குரிய காரணம் தெரியாமல் பண்ணுறதை பார்க்கும்போது சிரிப்பு வந்தது. சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிறது ஆலயங்களின் காவல் தெய்வம். அவர்கிட்ட வரும்போது ரெண்டு கையையும் விரித்து, நான் சிவனுடைய ஆலயத்திலேருந்து எந்த சொத்தையும் எடுத்துட்டு போகல அப்படின்னு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரணுங்கிறது இந்து சமய நம்பிக்கை. சரி, இதே மாதிரி தாங்க ஒரு நாள் ஒரு நாட்டினுடைய புதிய இராணுவ தளபதியாக ஒருத்தர் பதவியேற்றார். எந்த தளபதி பதவியேற்றாலும் முகாம் ஆய்வுன்னு ஒன்று உண்டு. அவங்க இருக்க முகாமை ஆய்வு பண்ணணும். இப்படி ஒரு ஆய்வு பண்ணிட்டு வரும்போது ஒரு இடத்துல ஒரு பெஞ்சு கிடந்து, அந்த பெஞ்சை காவல் காக்கிறதுக்கு ஆயுதம் தாங்கிய ரெண்டு சிப்பாய் அங்கே நிற்க வச்சுருக்காங்க. அவனுங்க ரெண்டு பேரும் இவர் கேட்கட்டார், ஏன்டா இந்த பெஞ்சை காவல் காக்குறீங்க? எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா, உங்களுக்கு முன்னால் இருந்த இராணுவ தளபதி இந்த பெஞ்சை காவல் காக்கணும்னு ஆர்டர் போட்டார், அதனால இது ரெண்டு பேர் தினமும் மாறி மாறி காவல் காக்குறாங்க. உடனே அவர் முன்னாள் இராணுவ தளபதிக்கு ஃபோன் பண்ணி, இவருக்கு என்ன காரணம்னு புரியல, காரணம் இல்லாமல் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தளபதி கிட்ட கேட்டார். அவர் எனக்கும் தெரியாது, நீங்கள் எனக்கு முன்னால் இருந்த ஆளு கேளுங்கனார். இந்த மாதிரி ஒரு 4-5 முன்னாள் இராணுவ தளபதிங்கிட்ட கேட்டு பார்த்தாரு. எல்லா ஆளுமே என்ன சொல்கிறான், எனக்கு முன்னால் இருந்தவங்க போட்டிருந்தாங்க டியூட்டி, நாங்களும் போட்டோம் அப்படின்ட்டாங்க. இவருக்கு இது ஒன்றுமே புரியல, என்னடா இது சாதாரண பெஞ்சு, இது இதில் வந்து நாட்டினுடைய பிரதமர் வந்து உட்கார்ந்தாரா, இல்லை பிரசிடெண்ட் வந்து உட்காந்தாரா, இல்லை யாராவது பெரிய தியாகி வந்து உட்காந்தாரா, ஒன்றுமே தெரியலையே, காரணம் இல்லாமல் ஏன் இதை பண்ணணுன்ட்டு இவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது.
அதாவது ஒரு 100 வயசான பழைய இராணுவ தளபதி இன்னும் உயிரோடு இருக்காருங்க. அவர் பீரியடில் தான் இந்த பழக்கம் அமலுக்கு வந்தது. அவரை பிடிச்சா சொல்லிடுவார் அப்படின்னு உடனே ஓடினார் தேடி கண்டுபிடிச்சி அந்த 100 வயசு தளபதியை பிடிச்சார். காலில் விழுந்து, நான் தாங்க இப்போ நாட்டுக்கு புதுசாக வந்திருக்க புதிய தளபதி, உங்கள் பீரியடில் தான் அந்த ஒரு பெஞ்சை காவல் காக்கிறதுக்கு டியூட்டி போட ஆரம்பிச்சுங்களா, அது ஏன் அந்த மாதிரி போட்டீங்க? அந்த பெஞ்சை பார்க்கறதுக்கு சாதாரண பெஞ்சு மாதிரி தெரியுது, அந்த பெஞ்சை காவல் காக்கிறதுக்கு எதுக்காக 2 ஆயுதம் தாங்கிய சிப்பாய் போடணும்? தயவுசெய்து அந்த காரணத்தை சொல்லுங்கள், எனக்கு ஒன்றுமே புரியலன்னார். உடனே அந்த 100 வயசு தளபதி எழுந்து, பிளட்டி நான்சென்ஸ், இன்னுமா அந்த பெஞ்சுக்கு அடித்த பெயிண்ட்டு காயலை அப்படின்னு கேட்டாருங்க. புதிய இராணுவ தளபதி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். வாழ்க வளமுடன்.